ஹாய் குட்டீஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இப்போ பாண்டான்னு கதையை பார்க்கலாமா? ஒரு குட்டி பாண்டா ஒன்று காலையில் நேரம் எழுந்திருக்குது. எழுந்திரிச்சிட்டு அது பல்லு விளக்க போகுது. பல்லு விளக்கி முடிஞ்சதும் குளிக்கிறதுக்கு போயிடுச்சு. நல்லா சோப் போட்டு ரொம்ப நேரமாக குளிக்குது. குளித்து முடிஞ்சதும் அவங்க அம்மா அப்பா கூட உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மோமோஸ் சாப்பிடுது. சாப்பிட்டு முடிஞ்சோடனையும் ட்ரெஸ் மாற்றிட்டு பேக் போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. தன்னுடைய நண்பர்களான அனில் பிள்ளைகளை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புது. ஸ்கூலுக்கு போனோடனே புது ஃப்ரெண்ட்ஸ்களெல்லாம் பார்த்து ஒரே ஆட்டம் பாட்டம்தான். ரொம்ப நேரம் ஜாலியாக டான்ஸ் ஆடுறாங்க. ஆடி முடித்ததும் கிளாஸ்க்கு ஓடுறாங்க. ஓடி போய் அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு ஸ்கூலில் படிக்கிறாங்க. படித்து முடித்து வீட்டுக்கு வந்ததும் ஷாப்பிங்க்கு போகிறாங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, ப்ரெட்டு எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் படிக்கிறாங்க. படிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க. ரொம்ப நேரமாக சந்தோஷமாக விளையாடுறாங்க. விளையாண்டு முடிச்சது தூக்கம் வந்துடுது. உடனே ந நைட் ஆனதும் அவங்க அம்மா பால் கொடுக்குறாங்க. ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா கூட உட்காந்து டின்னர் சாப்பிட்றது. அதுக்கு பிடிச்ச மோமோஸ், ஆஹா என்ன டேஸ்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிடுது. மோமோஸ் எல்லாம் சாப்பிட்டு முடித்ததும் தூக்கம் வந்துடுச்சு. உடனே போய் பெட்டில் படுத்துட்டு குட் நைட் சொல்லுது. எப்படி இருக்கு கதை? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஓகே குட்டீஸ், பாய்.